ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Optimistic thoughts. இன்னைக்கு வீடியோவில் DYING DECLARATION சொல்கிற மரண வாக்குமூலம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு படி செக்ஷன் தேர்ட்டி டூ சப்செக்ஷன் ஒன்ல மரண வாக்குமூலத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. மரண வாக்குமூலம் என்பது ஒரு நபர் தன்னுடைய இறப்பிற்கான காரணத்தை குறித்தோ அல்லது இறப்பு எத்தகைய சூழ்நிலையில் நிகழ்ந்தது என்பது குறித்தோ வாக்குமூலம் கொடுத்துட்டு அவங்க இறந்து போயிட்டா அது மரண வாக்குமூலமாக கருதப்படுது. வாக்குமூலம் கொடுக்கறவங்க வாக்குமூலம் கொடுக்கறப்பவே தான் இறந்து போயிடுவோம்னு நினைச்சோ, அப்படி இல்லாம நமக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைச்சோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அது மரண வாக்குமூலமா கருதப்படும். மரண வாக்குமூலத்தை எழுத்து மூலமாவோ வாய்மொழியாகவோ கொடுக்கலாம். மரண வாக்குமூலத்தை யார் வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம். ஆனா அது ஒரு நீதித்துறை நடுவரால் பதிவு செய்யப்படும் போது அதனுடைய சாட்சிய மதிப்பு உயர்கிறது. அப்படி ஒருவேளை நீதிமன்ற நடுவர் இல்லாத போது இரண்டு மதிக்கத்தக்க சாட்சிகளோட முன்னிலையில காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் அதனை பதிவு செய்யலாம். அவசரமான நேரங்களில் மருத்துவ அலுவலரும் மரண வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம். நீதிமன்ற நடுவர் அல்லது மருத்துவ அலுவலர் இல்லாத போது காவல் அலுவலர்களும் மரண வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம். மேலே குறிப்பிட்ட நபர்கள் யாரும் இல்லாத நேரத்தில் ஒரு காவலர் கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில மரண வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம். மரண வாக்குமூலம் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மதிக்கத்தக்க சாட்சிகளோட முன்னிலையில தான் பதிவு செய்ய வேண்டும். மரண வாக்குமூலத்தை பதிவு செய்யும் போது பதிவு செய்யும் இடம், தேதி, நேரம் அதில் குறிப்பிடப்பட வேண்டும். மரண வாக்குமூலம் வாங்கும்போது அது மருத்துவமனையாக இருந்தால் மருத்துவ அலுவலரையும் உடன் இருக்க செய்யணும். வாக்குமூலம் கொடுப்போர் சொல்லும் வார்த்தையிலேயே அதனை பதிவு செய்ய வேண்டும். மரண வாக்குமூலம் என்பது சுருக்கமாகவும் அனைத்து முக்கியமான செய்திகளையும் உள்ளடக்கியதாகவும் இருக்கணும். பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலத்தை அவருக்கு படிச்சு காட்டி அவர் சரியென்று ஒப்புக்கொண்டதன் பேர்ல அவருடைய கையெழுத்து அல்லது இடது பெருவிரல் ரேகையை அதில் வாங்கணும். ஒருவேளை தீக்காயத்தால அவரது கையெழுத்தோ அல்லது கைவிரல் ரேகையோ பெற முடியவில்லை என்றால் அவரோட கால் பெருவிரல் ரேகையை பெறலாம். மரண வாக்குமூலத்தின் கீழ் சாட்சிகளோட கையெழுத்தையும் அதை எழுதியவரோட கையெழுத்தையும் பெறுதல் வேண்டும். மரண வாக்குமூலம் பெறுமிடம் மருத்துவமனையாக இருந்தால் மேற்குறிப்பிட்ட நபர் வாக்குமூலம் கொடுக்கும்போது சுயநினைவில் தான் இருந்தார் என்பதற்கான மருத்துவ அலுவலரின் சான்றிதழுடன் கையெழுத்தையும் பெறுதல் வேண்டும். மரண வாக்குமூலத்தோட மதிப்பு என்னன்னா, ஒரு நபர் மரணமடையும் தருவாயில் இருக்கும்போது தனக்கு துன்பம் விளைத்த நபரை தவிர மற்றவர் மீது பொய்யாக வாக்குமூலத்தை கொடுக்க மாட்டார் என்ற அடிப்படையில் தான் இது பதிவு பண்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மரண வாக்குமூலத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.